ஹாய், குட் ஈவினிங் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி எங்கே போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா பீச்சுக்கு தான். அப்பா வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா மாலுக்கு, பார்க்குக்கு, படத்துக்கு அது மாதிரி எங்கேயாவது கூப்பிட்டு போயாச்சு. பீச்சு தான் வந்து கொண்டு போய் காட்டலை இன்னும். சரி, அதுக்காக இன்றைக்கி போகலான்னு பிளான் பண்ணிவிட்டு மதியானம் சாப்பிட்டு முடித்த கையோட கிளம்பியாச்சு பீச்சுக்கு. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் மேலே ஆகும் நம்ம பீச்சுக்கு போகிறதுக்கு. நாங்கள் ஒரு 4:30க்கு வீட்லேருந்து கிளம்பியிருக்கோம். இப்போ அங்கே போயிட்டு அம்மா வந்து குளிக்கிறாங்களான்னு தெரியல, அப்பா வந்து குளிக்கிறேன்னு சொல்லி தான் ட்ரெஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. நானுமே அப்படி தான் போயிட்டு தான் தெரியும் நம்ம குளிக்கிறோமா குளிக்கலையான்ட்டு. ரொம்ப நாள் ஆகுது பீச்சுக்குன்னா ரொம்ப விருப்பமாக நாங்கள் போவோம். இப்போ ரொம்ப நாளாக ஆகுது பீச்சுக்கு போயிட்டு போகிறதுக்கு டைமும் கிடைக்கிறதில்ல, அதனால் போகல. வாங்க இப்போ பீச்சில் போயிட்டு எப்படி இருக்குங்கிறத ஒரு சில கிளிப்ஸ்லாம் எடுத்து நான் ஆட் பண்ணுறேன் பாருங்கள்.
அசைக்காத. இங்கதான் என் கிங்கோட வீடு இருக்கு.
அதுவும் இல்லாமல் அப்பாவுக்கு ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருந்தது.
பேக் எங்க இருக்குன்னே தெரியல.
பீச்சில் அலை இருக்காது அப்படின்னு சொன்னோமா, நம்ம ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா அலை இருக்கும், இங்கே எப்படி அலை இல்லை அப்படின்லாம் கேட்டுகிட்டே இருந்தாங்க.
நான் லாஸ்ட் டைம் வந்தப்போ ஒரு பையனை காணும்னு சொல்லி அழுது எல்லாம் இது பண்ணி கடைசியில பார்த்தா அவன்.
இறக்கி விட்ட கையோடு பார்த்தீங்க அப்படின்னா யாருக்காகவும் வெயிட் பண்ணல, கடகடன்னு அவங்க பாட்டுக்கே நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அலை இல்லாத ஒரு பீச்சை பார்க்கறதுக்கு. அங்கே போயிட்டு அம்மா வந்து குளிக்கலை, அதனால் நானுமே கொஞ்சம் நேரம் உட்காந்துருந்தேன் அம்மா கூடவே. கொஞ்சம் சாப்பாடெலாம் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க ஃப்ரெண்டு. அப்புறம் அவங்க கூட சாப்பிட்டுட்டு சாப்பிட்ட கையோட நானுமே இறங்கியாச்சு. அப்பா, அதுக்கப்புறம் தம்பிங்க, ஹர்ஷன் அப்பா எல்லாருமே ஃபஸ்ட்டு இறங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் யோசித்து யோசித்து பார்த்து நானுமே அப்புறம் சரி நம்மளும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் குளிக்க ஆரம்பிச்சிட்டேன்.
மூஞ்சில ஆவி அடிக்குது.
கரெக்டாக இந்த மாதிரி வெளிச்சத்தோடு நாங்கள் போனோம். வெளிச்சம்லாம் ஃபுல்லாக குறைஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் தான் வர முடிஞ்சுது. பீச்சில் குளித்தது பார்த்திங்கன்னா ரொம்ப நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. வாங்க அங்கே போயிட்டு எடுத்த சில வீடியோ காலை நான் ஆட் பண்ணுறேன், பார்க்கலாம். ஹர்ஷன் பார்த்திங்கன்னா எங்கள் கூட வந்தான். தர்ஷின் வந்து ஃப்ரெண்ட் ஃபேமிலியோடு வந்தான். இப்போ அவங்களும் வந்தாச்சு. இப்போ சேர்ந்து போய் பார்க்கலாம். அவங்களும் தண்ணியில் இறங்குறாங்களா என்னன்றது தெரியல. எப்போவுமே வந்து நாங்கள் 4 மணிக்கெலாம் வந்து போயிடுவோம். மதியானமே வருவோம், 4-5 மணிக்கெலாம் போயிடுவோம் இங்கேருந்து.
ஐயா போங்க போங்க, நீங்க போங்க.
ஒரு சில டைமில் 8 o'clockலாம் வரைக்கும் இருந்திருக்கும். அது வரைக்குமே எல்லாருமே குளிச்சிட்ருப்பாங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா வெயில் இருக்கிற காரணமாக மட்டும் கொஞ்சம் சரி போகலாம் லேட்டான்னு சொல்லிட்டு கிளம்பி வந்தோம். ஆனால் இப்போவே பார்த்திங்கன்னா ரொம்ப ஹாட்டாக தான் இருந்தது. தண்ணிக்குள்ளே எப்படி இருக்கும்னு நினச்சிட்டே இருந்தோம். தண்ணி ரொம்ப கிளியராக அவ்வளோ சூப்பராக நல்ல சூடுலாம் இல்லாமல் சில்லுன்னு இருந்துச்சு. குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு லைட்டாக குளிர ஆரம்பிச்சிடுச்சு.
போட்டோக்கு
அது பனியனை கழட்ட வேண்டியதானே? ஏன் பனியனை போட்டிருக்க டிஷர்ட்டை?
அதான் நானும் நினைச்சேன்.
கூட ஓடி போய் டீ கடை டீ வாங்கிட்டு போ.
எனக்கு ரெண்டு வடை வாங்கிட்டாங்க.
வந்தாலும் வர வர.
இங்கே அலையும் இல்லை, ஒன்றும் இல்லை. அப்பா தான் பீச் பீச்சுன்னு இருந்தாங்க. எப்படி இருக்குன்னு கேட்போம். எப்படி இருக்கு குளிக்கிறதுக்கு?
உப்பு உப்பு தான்.
அப்புறம் கடல் தண்ணி உப்பா இருக்காதா? இங்க வாங்க, அங்க கூட்டிட்டு போறவங்களா அதுகிட்ட
உப்பு ஆனால் நல்லா இருக்கு. ஆனால்
ஏந்திரிங்க. நீச்சல் தெரியுமா உங்களுக்கு?
தெரியாது.
சரி பண்ணுங்க பண்ணுங்க. வாங்க.
எங்க அவங்க
தண்ணி எல்லாம் உள்ள கிளியரா இருக்கு. தஸ்வி நீங்க வா, நீங்க ரெண்டு பேரும் இல்லைங்க. சந்தோஷ் நீனும்
அங்கதான் இருக்காங்க.
அது நிக்கிறாங்க.
அங்க அம்மா கோபுரம் எடுத்து வாங்கம்மா. சரி இருக்கட்டும். நான் இங்க குளிச்சிட்டு இருந்தேன்.
சரி இப்ப நீ எந்த பீச்சுக்கு வந்திருக்கேன்னு சொல்லு. ஆ,
இந்த பீச் நேம் எனக்கு தெரியல, சாரி எனக்கு தெரியல. நாங்க எத்தனை தடவை நாங்க கேட்போம் எங்க அப்பா மட்டும், ஆனா கூட்டு போக மாட்டாங்க. இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டைம் எங்க அப்பா ஒரு நாள் எங்க அப்பா வந்து ஸ்விம்மிங் பூல்ல குளிச்சல. அப்ப என்ன அன்னைக்கு அது வந்து டூர் ட்ரிப்பு.
இந்த பக்கம் வீடியோ சூப்பரா இருக்கு.
தலை முழுகலாமா?
தலை குளிங்க, குளிச்சுக்கலாம் போயிட்டு. நம்ம கார்ல போகட்டி காமிச்சிரும்பா. தண்ணியை மேல அடிச்சிடாத அஸ்வின்.
மாமா டவுசர் கைண்டுச்சே, மாமா டவுசர் கைண்டுச்சே. அவங்கள தாத்தா வராரு. அப்பா கீழ போட்டுறா.
கீழே போடக்கூடாது, தள்ளிடக்கூடாது.
கூடாது, ஒரு நிமிஷம் இரு. எப்படி அம்மா இருங்க, நான் வந்து உங்களை நான் அப்பா வேறு நான்
அஸ்வின் இருங்க.
மாமா டவுசர் கல்லுச்சே.